ஆனால் ஒரு விஷயங்க, இந்த சீசன் முடியறதுக்குள்ள கம்ருதீன் வந்து VijaySethupathi போய் திட்டிட்டு போகிறான். அது மட்டும் நடக்கும். டேய் நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கறது, உடனெல்லாம் வந்து வச்சு செஞ்சிருண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கம்ருதீன் என்னைக்காச்சும் ஒரு நாள் வாயை திறந்து VijaySethupathi சண்டை போட போறா. அது கூடி சீக்கிரத்தில் நடக்கும். போன சீசன்ல நம்ம எல்லாரும் என்ன பார்த்தோம், அருண் இருக்கார் பார்த்தீங்களா, அருணை வந்து VijaySethupathi வந்து போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு. அதுக்கப்புறமா வந்து அருண் அந்த விஷயத்தை வந்து அக்செப்டன்ஸ் இல்லாமல் பின்னாடி உட்காந்துக்கிட்டு நானும் அந்த தவறை செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு அழுவுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் திரும்ப VijaySethupathi வந்து ஒன்ஸ் ஷோ முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா திரும்ப வந்து மைக்ரோஃபோனில் பேசி நம்ம அருணை வந்து கன்சோல் பண்ணதா இருக்கட்டும். அந்த மாதிரி நடந்துச்சுல்ல. அருண் அளவுக்குலாம் எங்கள்கிட்ட பொறுப்பை இல்லை கமருதன்ட்ட. நீ வந்து பேசுறியா பேசுறி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான், 40 நாளா முறைச்சிட்டு தான் உட்காந்துருக்கான். பாதி நேரம் நீங்கள் பாருங்க, VijaySethupathi கிட்ட நம்ம கமருதீன் பேசும்போது இப்படியே தான் ஒரு மாதிரி வந்து முரடா முறை அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டு தான் உட்காந்துருப்பான். நேற்றுக்கு எபிசோட்ல கூட கமருதீனை வந்து ஏஞ்சி பேச வருவார். பேச வருமா, நீங்கள் பேசாதீங்க, உட்காரு உட்காருங்க. ஆனால் VijaySethupathi பண்ணுறது தப்புங்க. கமருதீன் என்னதான் அவனோட கருத்தை முன்வைக்க வரான். அவனுக்கு வந்து எப்படின்னு தெரியுமா, ஆளு வயசு பார்க்கும்போது நல்லவன். ஏன்னா நீங்கள் பார்க்கும்போது இப்போ அரோராவுக்கும் பார்வதிக்கும் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறான். இப்போ அரோராவுக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனை போகுது. இப்போ கமருதீன் வர்சஸ் பார்வதி அப்படிங்கிற மாதிரி வந்து சண்டை மூட்டடிச்சு கொஞ்ச நாள் வந்து பழக்கம் இல்லை. அப்படி இருக்கும்போது கூட பார்வதிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா பார்வதிக்கும் பேசுகிறான், அரோராவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அரோராவுக்கும் பேசுகிறான், நியாயத்தை பேசுகிறான். ஆனால் அவன்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, அதை எப்படி கன்வே பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல, வார்த்தை விட்டுறான். அவன்கிட்ட வந்து அந்த அந்த இப்போ நம்ம சபரி சும்மாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கோவத்தை கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல் பண்றாருல, அந்த மாதிரி வந்து கமருதீன் வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியல. கண்ட்ரோல் பண்ணிட்டான் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கண்டஸ்டன்ட். ஏன்னா வந்து நடிக்கல, ரியலாக இருக்கிறான். அதெல்லாம் வந்து நம்ம நல்லா கிளியராக நடிக்கிறவன் வந்து இந்த மாதிரி வந்து கோவப்பட மாட்டான், மனசுல இருந்து அப்படியே பேச மாட்டான். அவன் பேசுறது பல நேரங்களில் தவறாக இருந்தால் கூட, ஆனால் அவன் மனசுல இருந்தா பேசுறான், ரியலாக தான் பேசுறான். ஒரு பிளான் பண்ணி ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஒரு மாதிரி வந்து பிளான் பண்ணி பேசுற மாதிரி எனக்கு தெரியல. இன்னைக்கு வந்து VijaySethupathi வந்து கமருதீனும் பார்வதி தான் ரோஸ்ட் வாங்குறாங்க. ப்ரோமோ 2 அப்படின்னு வந்து ரிலீஸ் ஆயிட்டு பாருங்க. இந்த ப்ரோமோ 2ல நேத்திக்கு வந்து வக்கரம் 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 அந்த விஷயத்தை வச்சு போட்டு VijaySethupathi பொழந்தாரா. இன்னைக்கு வந்து வளர்ப்பு, பார்வதி வந்து வளர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நம்மளோட கமருதீன் வந்திருப்பான். கமருதீன் வந்து பண்புகள் வளர்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து VijaySethupathi வந்து அட்ரஸ் பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த பிக்பாஸ் வீட்டில் ஒன்று சாப்பாடை கொட்டுறது, இல்லைனா வந்து வார்த்தை கொட்டுறது, இல்லைனா வாந்தி எடுக்கிறது, இது மட்டும் தான் உங்களுக்கு பண்ண தெரியுமாடா, வேற எதுவுமே பண்ண மாட்டீங்களா? இது எல்லாமே பண்ணுறது வந்து பாருதான். வார்த்தை கொட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவை சொல்லலாம், விக்ரமை கூட சொல்லலாம். சாப்பாடு கொட்டுறது நமக்கு யாருன்னு தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட இது வாந்தி எடுத்தது அப்யூஸ், நம்மளோட எல்லாருமே வாந்தி எடுத்தாங்க. எல்லாருமே அவங்கவுங்கள மோக் பண்ணிக்கிறதுக்காக வந்து வாந்தி எடுத்தாங்க. இந்த சீசன் எப்படி போயிட்டு இருக்கோம் நண்பர்களே, எல்லாமே நார்மலைஸ் பண்ணப்படுது. நான் திரும்பியும் சொல்கிறேன், சீசன் 6க்கு அப்புறம் சீசன் 6 வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா பிக்பாஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சமாச்சும் டிசிப்ளைனாக இருக்கும். ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டாலே அது ஒரு மிகப்பெரிய தேச குற்றமாக பார்க்கப்பட்டது பிக்பாஸ் வீட்டில். ஐயோ வீக்கெண்டில் வருவாங்க, அடி அடி அடிப்பாங்க, பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல.
அந்த சீசன் 6க்கு அப்புறமா எப்படி ஆயிடுச்சுன்னா, அசீமோட வெற்றிக்கு அப்புறமா எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து யார் என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா பேசலாம், கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணலாம், மோக் பண்ணலாம், புள்ளி பண்ணலாம், இது எல்லாமே நார்மலைஸ் பண்ணப்படுது. இப்போ அந்த அப்படி பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வெளியில மக்கள் அப்படிங்கிறது வந்து ஆதரவு அப்படிங்கிறது வந்து எழுந்திருக்கு. ஸோ இதனால தான் சீசன் 6 நான் கம்பேர் பண்ணி சொல்றேன். அதுல இருந்து தான் இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே நார்மலைஸ் பண்ணப்படுது. அப்படிதான் இந்த சீசன்ல வந்து ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்காக போயிட்டு இருக்கு. எல்லாமே நார்மலைஸ் பண்ணப்படுது. மோக் பண்றது நார்மலைஸ் ஆகுது, கெட்ட வார்த்தை பேசுறது நார்மலைஸ் ஆகுது, புள்ளி பண்றது நார்மலைஸ் ஆகுது, வார்த்தைகளை விடுறது ரொம்ப இது பார்வதி மட்டும் இல்லை, அங்க இருக்கிற நிறைய கண்டஸ்டன்ட் வார்த்தைகளை விடுறாங்க. இந்த தகுதி தராதரம் வளர்ப்பு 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 என்ன வளர்ப்பு எனக்குமே புரியல. அன்னைக்குமே வந்து நான் எபிசோட்ல பார்க்கும்போதுமே எனக்கு புரியல, உங்க வளர்ப்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி சொன்னதை வந்து நான் பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக என்ன வளர்ப்பு சரியில்லை, என்ன வளர்ப்பு இது பண்ணுவீங்க, நீங்களா இருந்தால் எப்படி வளர்த்துப்பீங்க, நீங்களா தான் எப்படி வளர்த்துருப்பீங்க, நீங்கள்லாம் வந்து நான் ஆளை வந்து கொடுக்குறேன், நீங்கள் வளர்த்து நல்ல வளர்ப்போடு எடுத்து வரீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியை பார்த்து VijaySethupathi கேட்கிறார். நான் என்ன கேட்குறேன்னா, பல வளர்ப்பை பற்றி பேசணும் அப்படின்னா இதை பேசக்கூடாது, இது பர்சனல், அவங்க பேசுனது தப்பு தான். பார்வதியோட வளர்ப்பை பற்றி தான் இங்கே பேசணும், எப்படி வளர்த்துருக்காங்க அப்படி பேசணும். பட் ஆனால் நான் பேசக்கூடாது, அது வந்து ஒரு பர்சனல். அவங்க இன்னொருத்தவங்களை வளர்ப்பை பற்றி பேசலாமா? விக்ரம் பண்ணது தப்புன்னே வச்சுக்கோங்களேங்க. விக்ரமுக்கு வந்து எப்படின்னா வந்து ஆர்கியூ பண்ணுவான், பேச வேண்டியவங்கள்ட்ட பேசுவான், அவன் பண்ணது கரெக்டுன்னு சொல்ல, மோக் பண்ணது தப்புன்னே வச்சுக்கோங்களேன், பேச வேண்டியவங்கள்ட்ட பேசுவான். இப்போ பார்வதி மாதிரி ஆளுங்கள்ட்ட போய் நீ பேசி நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? இப்போ பார்வதிகிட்ட போயிட்டு பார்வதி நீ பண்ண தப்பு, இது வந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்பிளைன் கொடுத்தா, நான் பண்ணது தப்பு நீ யாரா சொல்றது? யார நான் இப்படிதான் இருப்பேன் இந்த வீட்டில், நான் இதுதான், நீ போ, நீ வா, நீ நில்லு, நீ உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பேசுவாங்க. நமக்கு எல்லாருமே தெரியும். ஸோ அவங்கள்ட்ட அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதை தான் விக்கல் விக்ரம் பண்ணியிருப்பான். உங்கள்கிட்ட பேசி ப்ரோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு ப சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து மோக் பண்ணியிருப்பான், ஒரு மாதிரி வந்து இது பண்ணியிருப்பான். அது வந்து மோக்கிங்னே வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிதான் வரும், அது மோக்கிங்கில் தான் வரும். அப்படி இருக்கும்போது நம்ம கம்ருதீன் இடையில புந்து விக்கல் விக்ரம் அடிக்கடி பண்பை பற்றியும் வளர்ப்பை பற்றியும் பேசுவியே, இந்த மாதிரி நீ பட்டது மட்டும் வளர்ப்பு சரியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம காமு மாமா இடையில புந்துருவார். கம்ருதீனுக்கு வந்து ஒருத்தவங்க க்ளோஸாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து அது தப்பு சரியெல்லாம் பார்க்க மாட்டான். பார்வதி பக்கம் சரி இருக்கா தப்பு இருக்கா, இல்லை விக்கல் விக்ரம் பக்கம் தப்பு இருக்கா இப்படிங்கிறதெல்லாம் எதையுமே பார்க்காம கண்மூடித்தனமாக போய் சப்போர்ட் பண்ணுவான். ஸோ அவன் ரியல் தாங்க, அந்த விதத்தில் நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ரொம்ப மனசில் வச்சுக்கிட்டுலாம் அவன் பேசல, அப்படியே வந்து போய் பேசுறான். அது கேட்டதுக்கு தான் வந்து விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு, நீங்கள் வந்து அப்படி என்ன சார் வளர்த்து எடுத்துருவீங்க, உங்கள்கிட்ட கொடுக்கட்டுமா வளர்த்து எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவன்கிட்ட வந்து பதில் சொல்ல முடியாமல் முழிக்கிறான். ஸோ அதுக்கப்புறமா பார்வதி சொன்ன பாயிண்ட் தான் வரல எனக்கு வந்து இன்னும் காமெடியாக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல. அதாவது வந்து பார்வதியை பார்த்து மற்றவங்க சொல்கிற வார்த்தையை பார்வதி சொல்கிறாங்க. சார் அவர் வந்து நான் எங்கே பேசினாலும் நான் எங்கே பண்ணாலும் என்னை வந்து மோக் பண்ணி பேசுறதுனால தான் சார் நான் ட்ரிகர் ஆகி நான் வார்த்தையை விட்டு நான் கெட்டவங்களாயிடுறேன் சார், அவங்க நல்லவங்களாயிடுறாங்க சார். மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், விக்கல் சிகரம் பண்ணது தப்பு தான், மோக் பண்ணது தப்பு தான், பார்வதியை ஹேண்டில் பண்ணுற விதத்தில் ஹேண்டில் பண்ணிட்டான். பட் ஆனால் இங்கே ஒரு ஒரு ஆளே ட்ரிகர் பண்ணி கெட்டவனா மாற்றிக்கிட்டு இருக்கிறது யாரு? பார்வதி தான். சபரி இன்னைக்கு வந்து இந்த வீக்கெண்டில் மிகப்பெரிய ரோஸ்ட் வாங்கினான், போட்டு பொழந்தாங்க. சபரி வேணும்னே வந்து பார்வதி அடிச்சானா? ஸோ இதே இடத்துல திவ்யா கணேசன் தான் அந்த மாதிரி அடிச்சிருப்பானா? நானும் அதே தான் கேட்கிறேன். VijaySethupathi கேட்டால் தான் நானும் கேட்குறேன். ஏன் பார்வதி அடிக்கிறா அப்படின்னா, பார்வதி அப்படி நடந்துக்கிட்டாங்க, ட்ரிகர் பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்க, ஒரு ஆக்டிவ் ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்றாங்க இடையில. அவன் எப்ப எக்ஸ்ட்ரீமா போறான்னா லூசுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவன் அடிஷனலா போறான். ரொம்ப எல்லாம் மீறி போயிட்டு இடிக்கிறது தள்ளுறது இருக்குது, தப்புனே வச்சுக்கோங்களாங்க. பட் ஆனா வந்து தவற தூண்டினவங்களுக்கு என்ன சொல்யூஷன்? இப்போ இது எல்லாமே பண்ணது பார்வதி. இந்த வீட்டில் வந்து எல்லாருமே அமைதியாக பேசணும். வீக்கெண்ட் VijaySethupathi அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணும்போது எல்லாருமே யோசிக்கிறது என்னன்னா, இதுக்கப்புறம் கத்தக்கூடாதுடா, சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பட் என்ன ஆகுதுன்னா, ஒரு ரெண்டு பேர் வந்து நம்ம தர்பீஸுக்கெல்லாம் போயிட்டு நீ பேசுறீங்கன்னா வச்சுக்கலாம், 5 நிமிஷத்துக்கு நீ பேசுறது காதுல விழாது, யார் காதுலுமே. அந்த ஆள் கத்துறது மட்டும் தான் காதுல விழும். அப்போ அவனை ஆஃப் பண்ணணும்னா நீ என்ன பண்ணணும்? நீ கத்தி ஆகணும். அப்படிதான் ட்ரிகர் ஆகுறாங்க. பார்வதி என்ன பண்றாங்க, பார்வதியிட்ட போயிட்டு நீ வந்து இந்த வேலையா செய்யல, ஒன்றும் இல்லை, அமித் வந்து கூப்பிடுறாரு, இந்த வேலையை அம்மா செய்யற, நான் மட்டும் தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆகுனா வெளியில் போய் நின்னுக்கிறேன்னு சொல்லி கேட்கும் போதே, ஆமா நான் அப்படிதான் இருப்பேன், இது யா வீடு, நான் நினைச்சா வந்து செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணும்போது எரிச்சல் ஆகுமா ஆகாதா? இப்போ அப்படி சொல்லி மற்றவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டு அவன் கத்துறான், அவன் வார்த்தை வர்றான், அப்போ வந்து அவன் கெட்டவன் ஆயிடுறான், பார்வதி நல்லவங்களாயிடுறாங்க. இப்போ அப்படிதான் பார்வதி மற்றவங்களை ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து என்ன சொல்றாங்க, சார் அவர் மோக் பண்ணி என்னை ட்ரிகர் பண்ணதுனால தான் சார் அந்த வளர்ப்புங்கிற வார்த்தையை விட்டேன், இல்லைனா நீ விட்டுருக்க மாட்டீங்க, இல்லைனா நீ விட்டுருக்க மாட்டீங்க. நான் அதுக்காக விக்கல் விக்ரம் சரின்னு சொல்ல நண்பர்களே, விக்கல் விக்ரம் பண்ணது தப்பு அப்படின்னா பார்வதி பண்ணது மகா தப்பு. பார்வதி மேலே எனக்கு வன்மம்லாம் கிடையாது. சீரியஸாகவே இப்படிதான் வந்து எனக்கு வந்து தோணுது. இவர் வந்து வளர்ப்பை பற்றி நீங்கள் வந்து ஏன் அப்படி பேசுறீங்க, சரி இப்படியா வளர்க்குறது அப்படிங்கிற மாதிரி வந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து VijaySethupathi எல்லாரையும் பார்த்து சொல்கிறாரு. முக்கியமாக வந்து பார்வதியை, சரி இப்படி அவனை வளர்க்குறது, கம்யூனிட்டி சரி இப்படி அவனை வளர்க்குறது, விக்கெட் சுகர் சரி இப்படி அவனை வளர்க்குறது, இப்படி சொன்னால் நல்லா இருக்குமா? ஒரு ஷோவில் ஒரு விஜேவாக இருந்துறீங்க, ஒரு ஷோ எப்படி போகணும்? அதான் சொல்கிறேன் நண்பர்களே, இந்த ஷோவில் வந்து டிசிப்ளின் இல்லை, டிக்னிட்டி இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாருமே வந்து சாக்கடை மாதிரி இருக்குது இந்த சீசன். அதனால தான் பாதி பேர் வந்து இந்த சீசன் வந்து பார்க்கறத விட்டாங்க. மேபி தர்பீஸ் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து டிஆர்பி உயருமா? ஏன்னா இதனால தான் பல பேர் வந்து பார்க்காம இருக்காங்க. சில குப்பைகள் அதை வந்து நார்மலைஸ் பண்ணுவாங்க. அவங்க பேசுறது கரெக்டு, அவங்க போக் பண்ணிக்கிறது கரெக்டு, அவங்க விடுற வார்த்தைகள் கரெக்டு, அவங்க பண்ற பாடி ஷேமிங் கரெக்டு, அவங்க பண்ற கேரக்டர் அசாசினேஷன் கரெக்ட்னு சொல்லிட்டு சில பேர் நார்மலைஸ் பண்ணலாம். பட் ஆனால் இது இப்படியே போச்சுன்னா அடுத்தடுத்த லெவலில் வந்து அப்கிரேட் ஆகும். நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, சீசன் 6ல் ஒருத்தன் வந்து ஒரு மாதிரி வந்து டாக்ஸிக்காக கேம் ஆடி வின் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது நார்மலைஸ் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து பிரதீப் ஆண்டனி ஒரு மாதிரி பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் போன சீசனில் வந்து ஒரு மாதிரி பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு மீறி எல்லாம் மீறி இன்னொரு மாதிரி வந்து நிற்குது. இது அடுத்த சீசனில் இன்னும் குப்பையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா, இந்த இவங்க எடுக்கிறாங்க பார்த்தீங்களா செலெக்ஷன், அது ரெண்டாவது வந்து வர கண்டஸ்டோட மைண்ட் செட் இப்பெல்லாம் போன சீசன்களை கம்பேர் பண்ணி தான் அவனுக்கு கேம் ஆடுறானுங்க. அப்படி ஆடி ஆடி தான் நாசம் பண்ணி வச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. வளர்ப்பை பத்தி பேசுனது சரியா தவறா? கமருதீனை வந்து VijaySethupathi தொடர்ந்து அட்டாக் செய்வது சரியா தவறா? பார்வதியோட இந்த போக்கு வந்து காலகாலத்தில் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க நண்பர்களே, பெருசாக ரீச் ஆக மாட்டேங்குது. ஸோ அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.